இப்போ ஒரு மிடில் ஏஜ் பர்சனுக்கு lung cancer இருக்கு அப்படின்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட அந்த இயல்பான வாழ்க்கைக்கு எப்போ வந்து அவங்க போக முடியும்?
மிடில் ஏஜ் பர்சனுக்கு கேன்சர்னு கண்டுபிடிச்சாங்கன்னா அது எந்த ஸ்டேஜுன்றதை பொறுத்து தான் அதுக்குரிய வைத்திய முறைகள் இருக்கும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டேஜ் ஒன்னுன்னு வச்சுக்கோங்க.
ம்ஹும்.
ஸ்டேஜ் ஒன்னாக இருந்தால் அந்த பேஷண்ட்டுக்கு சர்ஜரி மட்டுமே போதுமானதாக இருக்கும்.
ம்ஹும்.
இல்லை அந்த பேஷண்ட்டுக்கு வேறு ஏதாவது உடல் பிரச்சனைகள்னாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னாலையோ சர்ஜரி பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கட்டம் இருந்துச்சுன்னா stage one can also be treated by radiation therapy, high dose radiation சொல்லுவோம். ஸோ அந்த புற்றுநோய்க்கு கதிர்வீச்சு மூலமாக இந்த ஸ்டேஜ் ஒன்னை அறவே குணப்படுத்த முடியும். சர்ஜரி பண்ணுறதுக்கு ஈக்குவலான ரிசல்ட்ஸ் கதிர்வீச்சுலையும் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்தது ஸ்டேஜ் டூ அப்படின்னு போச்சு அப்படின்னா அகெயின் சர்ஜரி பண்ணலாம், இல்லை ரேடியேஷன் கொடுக்கலாம், பட் இதோடு சேர்த்து கீமோதெரப்பியும் கொடுக்க வேண்டியதாக அமையும். ஸ்டேஜ் த்ரீ ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேயே டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்குது, A, three A, three B, three C. So three A அப்படின்ற பட்சத்தில் சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் ரேடியேஷன் கீமோதெரப்பி கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஸ்டேஜ் த்ரீ பி இல்லை ஸ்டேஜ் த்ரீ சி ஆக இருந்தால் அவங்களுக்கு ரேடியேஷன், கீமோதெரப்பி, இம்யூனோதெரப்பி அப்படின்ற மெடிக்கேஷன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ம்ஹும்.
ஸ்டேஜ் ஃபோராக இருந்தால் ஒரு இடத்துல இருந்து நோய் பல இடங்களுக்கு பரவுனது தான் ஸ்டேஜ் ஃபோர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு சர்ஜரி பண்ண முடியாது, ரேடியேஷன் கொடுத்து குணமாக்க முடியாது, கீமோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பி இல்லை இம்யூனோதெரப்பி இந்த மாதிரியான வைத்திய முறைகள் செஞ்சு தான் அவங்களுக்கு வைத்தியம் பண்ண முடியும். இப்போ அவங்க எந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி என்ன வைத்தியம் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரியான cancer related side effects, treatment related side effects. For example surgery பண்ணியிருக்கோம், ஒரு லங்ஸையே எடுக்க வேண்டிய நிலைமையாக இருந்தால் வச்சுக்கோங்க, மித்தம் இருக்கிறது ஒரு லங்கு தான். ஸோ அந்த ஒரு லங்கை வச்சு ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு உள்ள ஒரு ஒருவர் அடுத்த ஒரு முப்பது வருஷத்துக்கு வாழணும். ஸோ இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் ரிலேட்டட் சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கலாம். கேன்சர் ஒரு இடத்துல வந்துருச்சுன்னா வேற இடத்துல பரவாமல் இருக்கிறதுக்குரிய வைத்திய முறைகள் செய்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாகவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கேன்சரே வரக்கூடாது, அதை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த நடவடிக்கைகள் இல்லை அதுக்குரிய வைத்திய முறைகள், வழிமுறைகள் அது என்னவோ அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும்.
ம்ஹும். Okay doctor. இப்போ கேன்சர்ல குணமடைஞ்ச அந்த பேஷண்ட்ஸ் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கணுமா? அது ஓகே, அதை பத்தி சொல்லிடுங்க.
கிடையவே கிடையாது. ஸோ கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமோ இல்லை இருபது வருஷம் முந்தி இருந்ததுக்கு இப்போ வைத்திய முறைகள் நிறைய மாறிடுச்சு.
ம்ஹும்.
முந்தி கேன்சர்னாலே கீமோதெரப்பி தான், மருந்தே கிடையாது, சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா இருக்கும், நோய்க்கு வைத்தியம் பண்ணுறத பிரச்சனையை விட நான் நோயிலே இருந்துட்டு போகிறேன்ற ஒரு எண்ணமே பழைய பழைய பேர்களுக்கெல்லாம் இருந்திருக்கு. பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. இப்போ கேன்சருக்கு நிறைய வைத்திய முறைகள் வந்துருச்சு, ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துருச்சு. மேக்ஸிமம் ஒரு four to six months. So அந்த காலகட்டத்தில் ஸ்டேஜ் த்ரீயாக இருந்தாலும் சரி, stage one, stage two, stage three அந்த அந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரியான வைத்திய முறைகள் நிறையா வந்துருச்சு. ஸ்டேஜ் ஃபோர் ஆக இருந்தால் மட்டுமே அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் ரொம்ப நேரம் இருக்கும்.
ம்ஹும். ம்
ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டேஜ் ஃபோராக இருந்துச்சுனால் அவங்களுடைய treatment it will go on. So அந்த மாதிரி சமயத்தில் மட்டும்தான் இப்போ இந்த மாதிரி நீங்கள் கேட்குற இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கிறது முடிவு பண்ணணும். இதை ஸ்டேஜ் ஃபோர்லேயும் கூட குணமாகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு ஒரு நூறு பேர் ஸ்டேஜ் ஃபோர் பேஷண்ட்ஸாக இருந்தால் சரியான வைத்தியம் பண்ணினோம்னா லங் கேன்சரை பொறுத்த வரைக்கும் மூன்றிலிருந்து எட்டு வருடம் வாழ்நாளை கொண்டு போக முடியும். சில group of patients, for example இப்போ இந்த இந்த ஒரு ஒரு twenty percent of the stage four patients அவங்களுக்கு ஈவன் குணமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது ஸ்டேஜ் ஃபோராக இருந்தாலும். ஆனால் குணமாயிடுச்சேன்ட்டு நான் திரும்பவும் நான் சிகரெட் பிடிக்க போகிறேன்னு அந்த மாதிரி அதே பழக்க வழக்கங்கள் எதனால காரணமாக எந்த காரணத்தினால அவங்களுக்கு கேன்சர் வந்துச்சோ அதே காரணத்தை நான் மறுபடியும் ஆரம்பிக்கக்கூடாது.
ம்
ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் இருக்குது. அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம்.
ஓகே டாக்டர், இப்போ இப்போதான் வந்து ஸ்மோக் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அப்போலோ புரோட்டான் கேன்சர் சென்டர்ல என்னென்ன மாதிரியான ஸ்கிரீனிங் வசதிகள்லாம் இருக்கு?
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்க.
ம்
அந்த பிரச்சனை அந்த பக்கமே போகக்கூடாது.
ம்
இல்லை ஸ்டாப் பண்ண முடியலை, எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷன் வேணும், I need a consultation அப்படின்னா அப்போலோ புரோட்டான் கேன்சர் சென்டரில் we have a dedicated team for de addiction. We have that will have a psychiatrist, ஒரு கவுன்சிலர். ஃபாலோ பண்ணுறதுக்கும் we do have people to help the patients.
ம்
So இவங்க மூலமாக அந்த பேஷண்ட்ஸுக்கு ஒரு once in ten days or once in a month phone பண்ணி எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, how are you, இந்த மாதிரியான ஒரு ஒரு friendly talk, just to make sure that they should also have a feeling, இவங்க கேட்குறாங்க, கேட்குறதுக்காகவாவது நான் இந்த பழக்கத்துக்கு அடிமையாகாமல் இருக்கணும், சிகரெட் பிடிக்காமல் இருக்கணும், அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது.
ம் ம் ஓகே டாக்டர், இப்போ இது வந்து ஒரு சோஷியல் மீடியா வேர்ல்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
இதுல பாத்தீங்க அப்படின்னா மருத்துவம் படிக்காமையே நிறைய வந்து நிறைய பேர் வந்து மருத்துவர்களா ஒரு சில அட்வைஸ் எல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இப்போ வந்து எப்படின்னா இந்த ட்ரிங்க் வந்து நம்ம குடிச்சோம் அப்படின்னா புற்றுநோய் வந்து கம்மியாகுது, இந்த ட்ரிங்க் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த நோய் வந்து குறையுது, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க பரிந்துரைக்கிறாங்க. நானே கூட நிறைய வீடியோஸ் வந்து அந்த மாதிரி பார்த்திருக்கேன். ஒரு சிலர் அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு இல்லாம அதை ட்ரையும் பண்ணி பாக்குறாங்க இல்லையா, அதனால நிறைய பின்விளைவுகளும் வருது.
பண்ணிட்டுருக்காங்க.
ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உண்மையாவே இந்த மாதிரியான ட்ரிங்க்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா புற்றுநோய் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க டாக்டர்.
புற்றுநோய் வராமல் இருக்கணும்னா ஒழுக்கமான வாழ்க்கை முறைகள் இருக்கணும். தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு நான் இந்த ட்ரிங்க்ஸை குடித்தா எனக்கு கேன்சர் வராதுன்னா அது தப்பு, அது பொய். ஒரு ஒரு பிஸ்னஸ் அன்னெசரி அந்த ஒரு தவறான கண்ணோட்டத்தோட அது ஒரு பிஸ்னஸ் மோட்டிவேஷனோட அது பண்ணக்கூடிய அது ஒரு ஒரு தவறான செயல். அது மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருக்கிற பட்சத்தில் தேவையில்லாத இந்த மாதிரி நான் சோஷியல் மீடியாவில் பார்க்குறது, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறது, இந்த மாதிரியான ஒரு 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 அட்வைஸ் ஃபாலோ பண்ணாமல் ஏதாவது டவுட் இருக்கா, வீட்டு பக்கத்தில் எம்பிபிஎஸ் எம்டி இல்லாட்டி சர்ஜரி படித்த டாக்டர் யாராவது இருப்பாங்க, டாக்டரை போய் பாருங்கள். அவங்கக்கிட்ட உங்களுடைய உடல் பிரச்சனை என்னங்கிறத டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உரிய வைத்திய முறைகள் என்னவோ அதை மட்டும் செஞ்சால் போதும். தேவையில்லாத சிரப் குடிக்கிறேன், ஜூஸை குடிக்கிறேன்ட்டு பணத்தையும் செலவழிக்க வேண்டாம், உடலையும் கெடுக்க வேண்டாம்.
Okay doctor. இப்போ இந்த ஹூக்கா அப்படிங்கிறது வந்து புகையிலை இல்லாதது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இது உண்மையாவே புற்றுநோயை உருவாக்குதா அப்படின்னா என்ன? அதை பத்தின ஒரு விளக்கம்.
இந்த ஹுக்கான்றது வந்து இப்போ இந்த சமீப காலங்களில் இந்த மாதிரி ஒரு பார்ட்டிஸ்லேயோ இல்லை ஒரு கெட் டுகெதர்ஸ்லையோ ஏற்படுற ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு நியூ ஃபேண்டசி மாதிரி இருக்குது. ஸோ ஹுக்கான்றது என்ன, எங்கேருந்து ஏதோ ஒரு புகை வருது.
ம்
அந்த புகை எங்கேருந்து வருது?
ம்
சார்கோல், கறி. அது கறியை கங்கில் வந்து நல்லா அது ஒரு ஃப்ளேவர்டாக அதை போட்டுட்டு அது ஒரு ஒரு வாட்டர் பைப் மூலமாக அது ஒரு வாட்டர் வேப்பர் மாதிரி அதை கொண்டு வராங்க. கறியிலேருந்து வரக்கூடியது நச்சு புகை மட்டுமே. அது நீங்கள் என்னதான் ஃபில்டர் பண்ணாலும் அது கறியிலேருந்து என்னென்ன தாது பொருட்கள் வருதுங்கிறது தெரியாது.
ஓகே
இரண்டாவது, இப்போ இந்த ஹுக்கான்றது எல்லாமே வந்து ஒரே ஒரு சின்ன பாத்திரமா இருக்கும். அந்த பாத்திரத்துலேருந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் அதை ஷேர் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நுரையீரல் சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே அவாய்ட் பண்ணோம்னா தேவையில்லாத இன்டர்வென்ஷன்ஸில் தலையிடாமல் இருக்கிறதே ரொம்பவே நல்லது.
ஓகே டாக்டர், இப்போ ஃபைனலாக ஒன்றே ஒன்று, நுரையீரல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம்? உங்களோட ஹாஸ்பிட்டலில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது? கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுங்க.
நுரையீரல் புற்றுநோய் வராமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ஸ்மோக் பண்ணுறதை விடணும். பொல்யூஷன் இல்லாத இடங்கள்ல இருக்கிறது ரொம்பவே நல்லது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லா ஊர்கள்லேயும் பொல்யூஷன் இருக்க தான் செய்யுது. ஸோ ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைசஸ், அதாவது சிம்பிளாக சொல்ல போனால் பிராணாயாமா, ப்ரீதிங் எக்ஸசைசஸ், அந்த மாதிரியான நல்ல எக்ஸசைசஸ் பண்ணலாம்.
ம் ம்
காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு நல்ல ஒரு ப்ரீதிங் எக்ஸசைஸ் மொட்டை மாடியிலையோ இல்லாட்டி நல்லா திறந்த வெளியிலோ எக்ஸசைஸ் மாதிரி பண்ணுறது ரொம்பவே நல்லது. புகை அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல எக்ஸ்போஷர் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சிகரெட் பிடிக்க மாட்டீங்க, பட் உங்கள் கூட இருக்கிறவர், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மனைவி சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, பட் கணவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சிகரெட் பிடிக்கிறவராக இருப்பார். இது வந்து மனைவிக்கு பேசிவ் ஸ்மோக்கிங் அப்படின்ற ஒரு ஆபத்தை உண்டாக்கும். தான் பிடிக்கல, பட் இருந்தாலும் இருக்கக்கூடிய புகையை தானும் சுவாசிக்கிறதுனால அது பேசிவ் ஸ்மோக்கிங் ஆகுது.
ம்
ஸோ மனைவிக்கும் அந்த புகையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இல்லை கேன்சர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ புகை இருக்கிறதா புகை இருக்கிற இடமாக இருந்தால் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதே ரொம்ப நல்லது. புகை பிடிக்கிறவரை கண்டிப்பாக ஒரு அடி தள்ளியே வைங்க, அவரை புகை பிடிக்கக்கூடாதுன்னு மோட்டிவேட் பண்ணுங்க. மூணாவது, கேன்சர் வராமல் தவிர்க்கணும். கேன்சர் வந்துச்சுன்னா அந்த ட்ரீட்மெண்ட் குணமாகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸ்டேஜ் ஏற்ற மாதிரி அந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணி குணமாக்க முடியும். ஆனால் கேன்சர் வராமல் தவிர்த்தலே ரொம்பவே நல்லது. ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவோம். ஒரு நோய் வராமல் இருக்கிறதே சால சிறந்தது. பிரச்சனை இல்லாமல் இருந்தோம்னா கவலை இல்லாமல் இருக்கலாம்.
கண்டிப்பாக டாக்டர், நுரையீரல் புற்றுநோய் பற்றியும் சரி, அதுக்கான ப்ரிவென்ஷன் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பற்றியும் அழகாக விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you. வணக்கம்.